சற்று முன்னர் மீண்டும் உலகையே உலுக்கி 181 பேருடன் விபத்துக்குள்ளான விமானம், இருவரை தவிர அனைவரும் உயிரிழப்பு. மரண ஓலத்தில் நாடு. ஆட்டத்தை ஆரம்பித்த anura, CIDக்கு அழைக்கப்பட்ட ராஜபக்ஷவின் மகன், அடுத்த பெரும் தலையிடியில் mahindaவின் குடும்பம். இறுதி ஊர்வலத்திற்கு திடீரென்று வந்திறங்கிய ஜனாதிபதி anura, தென்னிலங்கையில் நடந்த எதிர்பாராத சம்பவம். தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்தம் செய்து கொண்டது ஏன்? முதல் முறை மனம் திறந்தார் ரணில். ஜனாதிபதி அனுரவால் உலக சாதனையாளனாக மாறிய இலங்கையைச் சேர்ந்த 11 வயது பாடசாலை மாணவன், நடந்தது என்ன? vavuniyaவில் இருவர் துப்பாக்கியுடன் கைது, பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் விசாரணையில் கசிந்த தகவல். anura அரசாங்கத்துக்கும் mahinda தரப்புக்கும் வலுக்கும் முருகல், கடும் கோபத்தில் mahinda செய்த செயல், anura அரசை வீழ்த்த நடக்கும் சதித்திட்டம். நாட்டுக்குள் போதைப் பொருள் வருவதை தடுக்க நேரடியாக களமிறங்கினார் ஜனாதிபதி anura. முழு நாட்டிலும் இருந்து ஊழல் களையெடுக்கப்பட போவதாக அறிவிப்பு. அர்ச்சுனா எம்பி யூடியூப்பில் ஹீரோவாக இருக்கலாம், ஆனால் நிஜத்தில் ஹீரோவா? MK Sivajilingam அதிரடி. புத்தளத்தில் திமிங்கல வாந்தியுடன் இருவர் கைது, எத்தனை கோடி தெரியுமா? மத்தள விமான நிலையத்திற்கு சுற்றுலா பயணிகளுடன் முதன்முறையாக தரையிறங்கிய விமானம், சுற்றுலா பயணிகளை வரவேற்று கேக் வெட்டி மகிழ்ந்த அமைச்சர். திடீர் கூட்டம் கூட்டிய அர்ஜுனா, கடற்றொழிலாளர்கள் பிரச்சனைகள் தொடர்பில் கவனம். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத சொத்துக்களை பெற்றுக்கொண்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காகவே குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் 3ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாரிய நிதி மோசடி மற்றும் கொலை சம்பவங்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய 5 முன்னாள் அமைச்சர்களின் விசாரணைகளை துரிதப்படுத்த அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாகவும் அண்மையில் தெரிவிக்கப்பட்டது. குறித்த 5 பேர் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் மற்றும் தகவல் அறிக்கைகளின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அரசாங்க தகவல்கள் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பிரபல சிங்கள மொழி பாடகர் பிரியா சூரியசேன தன்னுடைய 80வது வயதில் கடந்த 24ஆம் தேதி அதிகாலை கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் காலமானார். இதையடுத்து ஜனாதிபதி anura திடீரென்று குறித்த இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள வருகை தந்தார். ஜனாதிபதி ஆள் அணிகளின்றி சாதாரணமாக குறித்த நிகழ்வுக்கு வருகை தந்தார். தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்த உடன்படிக்கை எதனால் செய்து கொள்ளப்பட்டது என்பது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தகவல் வெளியிட்டுள்ளார். கடந்த 2001ஆம் ஆண்டு பிரதமராக பதவி வகித்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்க தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்த உடன்படிக்கை ஒன்றை செய்து கொண்டார். அப்போது பொருளாதார கேந்திர நிலையங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களால் நாடு எதிர்நோக்கிய பொருளாதார பின்னடைவு காரணமாக போர் நிறுத்தம் ஒன்றுக்கு செல்ல நேரிட்டது என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார்.
இந்தியாவின் முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய்க்கான நினைவு பேருரையில் பங்கேற்ற போதே அவர் இதனை தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கே இந்த நிகழ்வின் பிரதான சொற்பொழிவாளராக பங்கேற்றிருந்தார். குறித்த காலப்பகுதியில் கடுமையான அரசியல் நெருக்கடி நிலையை எதிர்நோக்க நேரிட்டதாகவும் ரணில் சுட்டிக்காட்டியிருந்தார். இலங்கையைச் சேர்ந்த 11 வயது பாடசாலை மாணவர் ஒருவர் சோழன் உலக சாதனையை படைத்துள்ளார். கம்பகா இம்புல்கொட பகுதியைச் சேர்ந்த சஸ்னுல ஜெகன்ஸ் என்ற மாணவனை இந்த சாதனையை படைத்துள்ளார். குறித்த மாணவன் 1200 ரூபிக்ஸ் கியூப்ஸை பயன்படுத்தி ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவின் படத்தை உருவாக்கி சோழன் உலக சாதனையை படைத்துள்ளார். சஸ்னுல செகான்சவின் அடுத்த இலக்கு 1,20,000 ரூபிக்ஸ் கியூப்ஸ்களை பயன்படுத்தி கின்னஸ் உலக சாதனையை படைப்பதாகும் என்றும் தெரிவித்துள்ளார். vavuniyaவில் 50க்கும் மேற்பட்ட குற்றச்செயல்களோடு தொடர்புடைய நபர் உட்பட இருவரை உள்நாட்டு துப்பாக்கி மற்றும் திருட்டுச் சம்பவங்களுக்கு பயன்படுத்தப்படும் சந்தேகிக்கப்படும் இரு இயந்திரங்கள் மற்றும் துப்பாக்கியுடன் போலீசார் கைது செய்தனர். vavuniya நகர், பூவரசங்குளம், நெடுங்கேணி, ஓமந்தை, கனகராயன்குளம் என vavuniya மாவட்டத்தின் பல police பிரிவுகளிலும் ஏனைய மாவட்டங்களிலும் கத்தி முனைகளில் வீடுகளில் திருட்டுச் சம்பவத்தில் ஈடுபட்டமை என 50க்கும் மேற்பட்ட குற்றச்செயல்களோடு தொடர்புடைய நபர் தொடர்பில் வன்னி மாவட்ட போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கத்துக்கும் முன்னாள் ஜனாதிபதியின் தரப்பினருக்கும் இடையில் நிலவி வரும் கருத்து வேறுபாடு மேலும் வலுவடைந்து பெரும் மோதலுக்கு வழிவகுக்கும் சூழ்நிலை உருவாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி mahindaவுக்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு போதுமானதாக இல்லை, மொட்டு கட்சி தரப்பில் தொடர்ந்து குற்றம் சுமத்தப்பட்டு வருகிறது. எனினும் நாட்டின் தற்போதைய நிலைமைக்கேற்ப பாதுகாப்பு போதுமானது என அரசாங்க தரப்பு தொடர்ந்து கூறி வருவதால் இந்த சர்ச்சைக்குரிய நிலைமை அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு குறைப்புக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்கனவே தீர்மானித்துள்ளதாக அறிவித்துள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் நாட்களில் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைப்பு தொடர்பில் பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. mahinda ராஜபக்சவுக்கு 60 காவல்துறையினரே பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டுள்ளதுடன் நிறுத்தப்பட்டிருந்த ராணுவத்தில் 227 பேர் சமீபத்தில் நீக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க மற்றும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம், இலங்கை சுங்கம் மற்றும் விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்தின் பிரதானிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத பொருட்கள் நாட்டுக்குள் வருவதை தடுத்தல், விமான நிலையம் சுங்க திணைக்களத்துக்குள் நடக்கும் ஊழல் மோசடிகளை மட்டுப்படுத்தல், சட்டவிரோதமான முறையில் நபர்கள் நாட்டில் இருந்து வெளியேறுவதை தடுப்பது குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அதற்காக குடிவரவு குடியகல்வு திணைக்களம், இலங்கை சுங்கம் மற்றும் விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் ஆகிய 3 நிறுவனங்களிலும் இணை கேமரா கட்டமைப்புகள் மற்றும் கண்காணிப்பு நிலையத்தை ஸ்தாபிக்குமாறு ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க ஆலோசனை வழங்கியிருந்தார். அதேபோன்று தற்போதுள்ள ஸ்கேன் இயந்திரங்களுக்கு பதிலாக மேம்படுத்தப்பட்ட நவீன ஸ்கேன் இயந்திரங்களை பயன்படுத்தி இந்த நிறுவனங்களூடாக நடக்கும் கடத்தல்களை தடுக்க நடைமுறை சாத்தியமான புதிய செயல்முறைகளை ஆரம்பிக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா யூடியூப்பில் ஹீரோவாக இருக்கலாம், ஆனால் நிஜத்தில் அவர் சீரோ என MK Sivajilingam தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
அவற்றை விடயங்களிலே அவர் பெரிய ஹீரோவாக இருக்கிறது இந்த யூடியூப்பில். நிஜத்திலே அவர் தன்னுடைய செயற்பாடுகளை காட்ட வேண்டும். யூடியூப்பில் காட்டி வேலை இல்லை. மக்களுக்கு தேவை சேவை. அதை நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நாங்களும் உங்களை நாங்கள் பாராட்டுவோம், வாழ்த்துவோம்.
புத்தளம் கருவல கஸ்வப நிக்கரவெட்டிய வனஜீவராசி திணைக்கள அதிகாரிகளும் கிரியுல்ல போலீசாரும் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் பொழுது திமிங்கலத்தின் அம்பரை விற்பனை செய்ய முற்பட்ட போதும் இருவர் கைது செய்யப்பட்டதாக வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்தனர். விமானப்படையின் புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து 2 கிலோகிராம் அம்பரை கொள்வனவு செய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட அதிகாரிகளிடம் 150 லட்சம் ரூபாவுக்கு விற்பனை செய்ய முற்பட்ட போதே மேற்படி இருவரும் கைது செய்யப்பட்டனர். முதல் முறையாக 180 பல்கேரிய சுற்றுலா பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஐரோப்பிய விமான சேவைக்கு சொந்தமான விமானம் ஒன்று பல்கேரியாவின் சோபியா விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு நேற்று காலை 9:30 மணியளவில் மத்தள விமான நிலையத்தில் தரையிறங்கியது. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் சுற்றுலா அமைச்சுக்கும் ஐரோப்பிய விமான சேவைக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையின் பின்னர் இந்த விமானம் மத்தள விமான நிலையத்தை வந்தடைந்தது. கடந்த காலங்களில் மத்தள விமான நிலையம் அவசரமாக தரையிறங்கும் இடமாக மட்டும் மாறியிருந்தது. எவ்வாறாயினும் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் வாரத்துக்கு 15க்கும் மேற்பட்ட விமானங்கள் மத்தள ராஜபக்ஷ விமான நிலையத்துக்கு சுற்றுலா பயணிகளுடன் வந்து செல்கிறது. இதுவரை மத்தள விமான நிலையத்தை பயன்படுத்தி வந்த பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் ரஷ்யா மற்றும் அது தொடர்புடைய நாடுகளில் இருந்து வந்தவர்கள். ஆனால் தற்போது ஐரோப்பிய விமான நிறுவனங்களும் சுற்றுலா பயணிகளை மத்தளவுக்கு அழைத்து வருகின்றன. மத்தளவிலிருந்து நாட்டுக்கு வந்த சுற்றுலா பயணிகள் குழு மற்றும் விமான குழுவினரால் மத்தள விமான நிலையத்தில் வரவேற்கப்பட்டனர். ஜால, உடவலவ, சிகிரியா, பொலனறுவை, அனுராதபுரம் உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு சுற்றுலா பயணிகள் குழு செல்ல உள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளன பிரதிநிதிகளை யாழ்ப்பாணம் கடற்றொழிலாளர் சம்மேளன அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த கலந்துரையாடலில் யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனத்தின் தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதாஸ் உள்ளிட்ட சம்மேளன பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். இதன்பொழுது மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாகவும் தேவைப்பாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது.
உங்களுக்கு தெரியும், எங்களுடைய தமிழட்ட அரசியலில் இந்தியா வந்து இன்றைக்கு நேற்றைக்குள்ள 1970-60களிலிருந்து முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது. பேச்சுவார்த்தை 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 என்ற அது எங்களுடைய அண்ணன்மார் சொன்ன அதே வசனத்தை சொல்கிறேன், பேச்சுவார்த்தையெல்லாம் நிற்கிறதே ஒழிய எந்த முடிவும் எடுத்ததாக இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமாக யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற என்னால் இது சம்பந்தமான அரசியலில் எவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போகணும்னு எனக்கு தெரியலை. பட் பாராளுமன்றத்தில் இவர்களுடைய பிரச்சனைகளை சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக கட்டாயம் நான் கதைப்பேன். அது சம்பந்தமான சட்டங்களை இயற்றக்கூடிய இப்போ ஒரு பெரும்பான்மை வந்து எங்களுடைய npp அரசாங்கத்துக்கு இருக்குது. அது நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். 159 அங்கத்தவர்கள் இருக்கபடியாக நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சட்டத்தையே இயக்கி, அதாவது வந்து எங்களுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பது சம்பந்தமான பூரணமான சட்டத்தை npp அரசாங்கத்தால் மேற்கொள்ள முடியும். அதற்குரிய அவர்களுடைய மக்களுடைய ஆணை இருக்குது. ஆனால் இதில் வந்து எங்களுடைய கேந்திர முக்கியத்துவமான பிளேஸ்மெண்ட்டில் எங்களோட ஸ்ரீலங்கா இலங்கை இருக்கிறபடியால் இந்த விடயம் எவ்வளவு தூரம் அரசியலுக்கு அப்பால் மக்களுடைய நலன் சார்ந்து போகும்ன்றது கேள்விக்குறி. ஆனால் அது அவர்களுக்கு அரசியலாக இருக்கலாம். ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை. ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன். அரசாங்கம் சார்பாக நான் ஒருபோதும் கருத்துக்களை முன்வைக்கப் போவதில்லை. அவர்களோட இது சம்பந்தமான திட்டமான முடிவுகளை எடுக்கணுமென்ற மற்றது எங்களுடைய அரசாங்கத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன். தமிழ் மக்களுடைய முக்கியமான வாக்கு, அதாவது 3 எம்பிமாருடைய வாக்கு வந்து எங்களுடைய தேசிய அரசாங்கத்துக்கு இருக்கிறபடியாக தேசிய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலன் கருதி இது சம்பந்தமான ஒரு காத்திரமான முடிவு எடுக்கும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. இல்லை என்று சொன்னால் கொடுத்த வாக்குறுதிகள் காட்டில் பறந்த ஒரு நிலைமை கொண்டு வரும். ஆனால் அதுக்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்கள் என்ற பூர்ண நம்பிக்கை. என்னென்னு சொன்னால் மீன்பிடித்துறை அமைச்சர் கூட எங்களுடைய தமிழ் பிரதேசத்தில் இருக்கிற மேலதிக ஆசனங்களால் தான் பயிரப்பட்டிருக்குது. ஆதலால் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக திடமான ஒரு முடிவொன்றை தேசிய அரசாங்கம் வெகு சீக்கிரத்தில் எடுக்கும் என்றதையும் நான் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறேன்.
தென்கொரியாவில் உள்ள விமான நிலையத்தில் 181 பேரை ஏற்றிச் சென்ற விமானம் விபத்துக்குள்ளானதில் 179 பேர் உயிரிழந்துள்ளதாக ஜோன் ஹப் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. JGR நிறுவனத்தின் இந்த விமானத்தில் 175 பயணிகள், 6 விமான பணியாளர்கள் உட்பட 181 பேர் பயணித்துள்ளனர். விமானம் ஓடுபாதையிலிருந்து வெளியேறி நாட்டின் தென்மேற்கில் உள்ள முவான் சர்வதேச விமான நிலையத்தின் சுவரில் மோதியதாக தென்கொரிய செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. 175 பயணிகள் மற்றும் 6 விமான பணிப்பெண்களை ஏற்றிச் சென்ற JGR விமானம் தாய்லாந்தில் இருந்து திரும்பி வந்து கொண்டிருந்ததாகவும் தரையிறங்கும் போதே இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சற்று முன்னர் மீண்டும் உலகையே உலுக்கி 181 பேருடன் விபத்துக்குள்ளான விமானம், இருவரை தவிர அனைவரும் உயிரிழப்பு. மரண ஓலத்தில் நாடு. ஆட்டத்தை ஆரம்பித்த anura CIDக்கு அழைக்கப்பட்ட ராஜபக்ஷவின் மகன், அடுத்த பெரும் தலையீடியில் mahindaவின் குடும்பம்.
இறுதி ஊர்வலத்திற்கு திடீரென்று வந்திறங்கிய ஜனாதிபதி anura. தென்னிலங்கையில் நடந்த எதிர்பாராத சம்பவம். தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் நிறுத்தம் செய்து கொண்டது ஏன்? முதல் முறை மனம் திறந்தார் ரணில். ஜனாதிபதி அனுரவால் உலக சாதனையாளனாக மாறிய இலங்கையைச் சேர்ந்த 11 வயது பாடசாலை மாணவன். நடந்தது என்ன? vavuniya வில் இருவர் துப்பாக்கியுடன் கைது. பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் விசாரணையில் கசிந்த தகவல். anura அரசாங்கத்துக்கும் mahinda தரப்புக்கும் வலுக்கும் முருகல். கடும் கோபத்தில் mahinda செய்த செயல். anura அரசை வீழ்த்த நடக்கும் சதித்திட்டம். நாட்டுக்குள் போதைப் பொருள் வருவதை தடுக்க நேரடியாக களமிறங்கினார் ஜனாதிபதி anura. முழு நாட்டிலும் இருந்து ஊழல் களையெடுக்கப்பட போவதாக அறிவிப்பு. அர்ச்சுனா எம்பி யூடியூப்பில் ஹீரோவாக இருக்கலாம், ஆனால் நிஜத்தில் ஹீரோவா? MK Sivajilingam அதிரடி. புத்தளத்தில் திமிங்கல வாந்தியுடன் இருவர் கைது. எத்தனை கோடி தெரியுமா? மத்தள விமான நிலையத்திற்கு சுற்றுலா பயணிகளுடன் முதன்முறையாக தரையிறங்கிய விமானம். சுற்றுலா பயணிகளை வரவேற்று கேக் வெட்டி மகிழ்ந்த அமைச்சர். திடீர் கூட்டம் கூட்டிய அர்ஜுனா. கடற்றொழிலாளர்கள் பிரச்சனைகள் தொடர்பில் கவனம்.